Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், 10 நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி வந்துட்டு ஸ்கூல் வந்துட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. அதனால் இன்றைக்கி காலையிலே சீக்கிரமாகவே எந்திரிச்சு சமையல் வேலை வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 10 நாள் லீவ் விட்டாங்க. என் பையனோடு சேர்ந்து நானும் நல்லா ஜாலியாக 10 நாள் லீவை என்ஜாய் பண்ணேன். இப்போ வந்துட்டு மறுபடியும் ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இன்றைக்கி காலையில் வந்துட்டு என் பையனுக்கு பிடிச்ச சமையல் தான் நான் வந்துட்டு பண்ண போகிறேன். உருளைக்கிழங்கு தான் வந்துட்டு வறுவல் செய்ய போகிறேன். என் பையனுக்கு வந்துட்டு உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும். என் ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு உருளைக்கிழங்கு பிடிக்காது. இப்போ வந்துட்டு கடுகு போட்டு காஞ்ச மிளகா, பூண்டு, கருவேப்பிலலாம் போட்டு உருளைக்கிழங்கு போட்டு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வந்துட்டு இந்த சைடு வேகட்டும். அதே டைமில் வந்துட்டு நான் வந்து லெமன் சாதம் செய்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். கடுகு போட்டுட்டு உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலைலாம் போட்டு இந்த சைடு வந்து லெமன் சாதத்துக்கு ரெடி பண்ணிக்கிருக்கேன். உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்புலாம் போட்டு லெமன் சாதம் செஞ்சால் என் ஹஸ்பண்டுக்கு பிடிக்கும், என் பையனுக்கு பிடிக்காது. இந்த சைடு வந்துட்டு உருளைக்கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு. மணி பாருங்கள், மணி 8 மணி ஆயிடுச்சு. சார் வந்துட்டு லீவில் தூங்கின நினப்புலேயே இன்றைக்கும் தூங்கிக்கிருக்காரு. அந்த கேப்பில் போய் நான் லெமன் சாதமும் வந்துட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நான் லெமன் சாதம் எடுத்துகிட்டு வச்சுட்டு வரையில் இப்போ தம்பிக்கு வந்து சாப்பாடு போட்டு இப்போ ஊட்டி விட்டுக்கிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவருக்கு வந்துட்டு இன்றைக்கி ஸ்கூலுக்கு போகிறதுக்கு விருப்பமே இல்லை. 10 நாள் லீவில் வந்துட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணார். என்ஜாய்னா பெருசாக வேறு எங்கேயும் போகல, வீட்டில் நல்லா விளையாண்டான், நல்லா டிவி பார்த்தான், நல்லா தூங்கி எழுந்திரிச்சான். இன்றைக்கி வந்துட்டு ஸ்கூலுக்கு போகட்டு அவருக்கு வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதை வந்துட்டு வாயை திறந்து நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லலை, அவனோட ஃபேஸ் ரியாக்ஷன்லேயே தெரியும். சைலண்ட்டாகவே இருப்பான், பேசவே மாட்டான். சைலண்ட்டாகவே தான் கடைசி வரைக்கும் இருந்துச்சு. இந்த வீட்டில் இருந்தால் அந்த காப்பை காப்பை எடுத்து எடுத்து கையில் கையில் சார் வந்துட்டு மாட்டிக்குவார் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு அவருக்கு மேக்கப் வேலை வந்துட்டு நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இவர் கிளம்புனதுக்கப்புறம் தான் எனக்கு இன்னும் வேலைலாம் இருக்குது. இந்த இன்னொருத்தர் சின்னவர் இருக்காரே, அவரை வச்சுக்கிட்டு மீதி எல்லா வேலையுமே நான் பார்க்கணும். இப்போ வந்துட்டு அவருக்கு சந்தனம் பூசுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்துட்டு சந்தனம் வந்துட்டு பூசி விட்டுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் சரி, இன்றைக்கி வந்துட்டு ஃபஸ்ட் டே ஸ்கூலுக்கு போகிறாரா, அதனால் சாமி கும்பிட்டு பக்தியோடு அனுப்பி விடலாம் அப்படின்ட்டு நான் வந்துட்டு சாமி கும்பிட்டு விபூதி பூசி விட்டுக்கிட்டு இருக்கேன். சாரும் வந்துட்டு குவைட்டாக நின்று கொடுத்துக்கிட்டு இருக்காரு. தலை சீவ மறந்துட்டேன் கடைசியாக. அதுக்கப்புறம் இப்போ தலையை சீவி விட்டு பேக்கை எடுத்து கொடுத்து, பட்டு பத்திரமா போயிட்டு வாடி, நல்லா படிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுவேன். அவரும் ஓகேம்மான்னு சொல்லிட்டு கிளம்புவார். போய் ஷூ போடுறா அப்படின்னா ஷூவை வச்சு தட்டிக்கிட்டே பேசாமல் நின்றுக்கிட்டே இருக்கான். அப்புறம் வந்துட்டு அவங்க அப்பா வந்துட்டு ஷூ போட்டு விட்டாங்க.
ஒரு வழியாக வந்துட்டு பாய்மா போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். வீட்டிலேருந்து கிளம்ப வரைக்கும் தான் கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாகவே இருப்பான். ஆனால் ஸ்கூலுக்கு போயிட்டான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா அவருக்கு வந்துட்டு அப்படியே ஹாப்பி ஆயிரும். அங்கே போனோன்னா நார்மலாக வந்துட்டு ஆயிடுவார். இப்போ வந்துட்டு கிளம்பிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். 10 நாள் கழித்து ஸ்கூலுக்கு போகையில் உங்களோட பிள்ளைங்க ரியாக்ஷன்லாம் எப்படி இருக்குது, ஒழுங்காக ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்களா, என்ன பண்ணாங்க அப்படின்றத வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? புதுசாக பார்க்குறவங்க வந்துட்டு எங்களுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? சாரி, என் பையன்தான் கத்துறான். Okay friends, thank you, bye. நான் வந்துட்டு அடுத்த வீடியோவில் உங்களை வந்துட்டு மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நான் போடுற வீடியோவில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஓகே.